அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. மூணு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ரெண்டுமே அட்டாச்சு தான். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து மூணு பெட்ரூமில் இருக்குது. ரெண்டு அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு இருக்குது வீடு. Full and full cupboard work cupboard work வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி நாங்கள் எடுக்கலைனாலும் இந்த வீடியோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வீடு புது வீடு, நீட்டான வீடு. ஒத்தி அமௌண்ட்டு எட்டு லட்சம் வரும். லீஸ் பீரியடு வந்து மூணு வருஷம் வரும். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க.